இனிய தமிழ் பேசும் தமிழ் உள்ளங்களுக்கு universalvoice369 சேனலுக்கு உங்களை அன்போடும் பண்போடும் அழகாக வரவேற்கிறேன். இன்றைக்கி வந்து ஆஸ் யூஷுவல் ஒரு டம்ளர் தண்ணி குடிச்சிட்டு உங்களோட எனர்ஜி கொஞ்சம் ஹையர் அசென்ஷன் பண்ணிக்கோங்க. தலைக்கு மேலே இருக்கிற அத்தனை பிரச்சனைகளையும் தூக்கி கொஞ்ச நேரம் வெளியே தூக்கி போட்டுருங்க. கடவுள் என்ன மெசேஜ் சொல்கிறாங்கங்கிறத ஆழமாக உங்களுக்குள்ளே பதிய வச்சுக்கோங்க. ஒரு வெறுமையாகவே ஆமாம் எனக்கு என்ன வந்துட போகுது, எதை பார்த்தாலும் என் வாழ்க்கை மாறல அப்படிங்கிற மாதிரிலாம் இருந்ததுன்னா அப்படி தான் உங்களுக்கு தோணும். அப்படி நிறைய பேர் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மாறும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு இருங்கங்க. நீங்கள் நினைக்கிறதா நடக்கும். அதனால் ஏதோ ஒப்புக்கு சொல்கிறாங்க, ஏதோ பார்க்குறோம் அப்படிங்கிற மாதிரி பார்க்கலங்க. நீங்கள் உங்களை கடவுள் பார்க்க வைக்கிறாரு. கவலை அடிச்சிருச்சு. உங்களை கடவுள் பார்க்க வைக்கிறாரு. உங்கள் வாழ்க்கை மாறணும் அப்படிங்கிறதுக்காக அவர் தான் வந்து இந்த சேனலை உங்கள் கண் முன்னாடி காமிச்சிருக்காங்க. ஃபஸ்ட்டு அந்த நம்பிக்கையை வைங்க, கடவுள் மேலே நம்புங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே இந்த சேனலுக்கு வந்து கவுளி அடித்து பிளஸ்ஸிங் கொடுத்துட்டாங்க. யாருக்கோ போய் சேர வேண்டிய, கண்டிப்பாக பார்க்க வேண்டிய ஒரு இம்பார்ட்டண்டான ஒரு மெசேஜுங்க. என்ன வருதுங்கிறத பார்க்கலாம். தொடர்ச்சியாக பாருங்கள். லைக் கொடுத்துருங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே லைக் கொடுத்து, நிறைய பேர் பார்க்குறீங்க, லைக் கொடுக்குறதே இல்லை. லைக் கொடுக்கும்போது இந்த வீடியோவோட நீங்கள் வந்து ஒரு எனர்ஜியோட, இந்த வீடியோவில் பார்க்குற நீங்கள் இந்த எனர்ஜியோட, கார்டு எனர்ஜியோட சேருவீங்க. கமெண்ட் கொடுங்க. என்ன கார்டு வருதுன்னு பார்க்கலாமா? அன்பான ஒரு பர்சன் தான் நீங்கள். நல்லா எல்லா தகுதியும் இருக்குது உங்களுக்கு, எல்லா டேலண்ட்டும் இருக்குது. ஒரு என்னென்னா கனிவுக்கு எடுத்துக்காட்டு, ஒரு கருணைக்கு எடுத்துக்காட்டு, ஒரு கம்பேஷனேட், ஒரு அன்பின் பிறப்பிடம். அது மாதிரி நல்ல ஒரு ரொம்ப வந்து நீங்கள் கஷ்டப்படுவீங்கன்னு சொல்ல முடியாது. ஒரு நீங்கள் எப்படின்னா மைடஸ்ட்டுன்னு சொல்லலாம். தொட்டதெல்லாம் பொண்ணாகக்கூடிய அந்த ஒரு அழகான ஒரு பர்சனுங்க. நல்ல ஒரு ராசியான ஒரு பர்சன் நீங்கள். அன்பு கொடுக்கறதுலையும் வள்ளல் தன்மை தான். அது ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக பார்க்குறவங்க இருந்தாலும் சரி, ஒரு எல்லா நாலேஜும், ஒரு பொறுமையின் பிறப்பிடம், ஒரு அழகான ஒரு ஒரு இடத்துல ஒரு கடவுளோட அந்த ஒரு பிளஸ்டு சைல்டுன்னு சொல்லுவாங்க தெரியுங்களா? அது மாதிரி ஒரு பர்சன்ஸு, ஒரு இலகின மனசுங்க, குழந்தைங்க மாதிரி ஒரு அழகான ஒரு <laughs> யாருங்க நீங்கள்? யார் அப்படிப்பட்ட பர்சன்ஸு பார்க்குற நீங்கள்? நான் அப்படிதாங்க என்னோடய கேரக்டரு. நான் ரொம்ப வந்து இலகின மனசுங்க. யார் எது சொன்னாலும் நம்பிடுவேங்க. யார் எது கேட்டாலும் கொடுத்துருவேங்க. அன்பாக நான் நடந்துக்குவேங்க. ஏதாவது ஒன்று செய்ய சொன்னாங்கன்னா, அவங்க கஷ்டப்படுறாங்கன்னா நான் அப்படியே என்கிட்ட இருக்கிறத கூட நான் கொடுத்துருவேங்க. அந்த மாதிரி யாராவது பர்சன் பார்க்குறீங்களா? சரி, உங்களோட கேரக்டர் வந்துருச்சு. அடுத்தது பிரபஞ்சம் இன்னைக்கு பார்க்குறவங்களுக்கு என்ன விதமான ஃப்யூச்சரை குறித்து ரொம்ப ஒரு யோசனைங்க. என்னென்னா, என் வாழ்க்கை நல்லா இருக்குமா? நல்லா இருக்கணும். நல்லா இருக்குமா? அப்படிங்கிற ஒரு பயத்தோட அது ஆனால் அழகாக இருக்குங்க. கடவுளோட குழந்தை நீங்கள். ஒரு அழகான ஒரு சிம்மாசனத்தில் ஒரு நல்ல ஒரு சந்தோஷமான ஒரு இதுதான் இருக்கும். உங்களை சுற்றி எவ்வளோ ஒரு பிளாக் மேஜிக்கான ஒரு விஷயம் நீங்கள் நல்லா இருக்கக்கூடாதுன்னு நினச்சா கூட அதெல்லாம் எதுவுமே உங்களை அஃபெக்ட் பண்ணாதுங்க. ஏன்னா கடவுளோட டிவைனோட ப்ரொடெக்ஷன் இருக்குது. நல்ல நல்ல விஷயங்கள் உங்கள் வாழ்க்கைக்குள்ளே இருக்குது. நீங்கள் ரொம்ப வந்து ஏங்கிட்டு இருக்கீங்க. என்னுடைய வாழ்க்கை வந்து நல்லா இருக்குமா? எப்படி இருக்கும் அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்போட, இதை பண்ணலாமா? இது செய்யலாமா? இது வருமா? இது வராதா? இதுக்காக வெயிட் பண்ணலாமா? அப்படிங்கிற மாதிரிலாம் யோசிச்சுட்டு இருக்கீங்க. கண்டிப்பாக வந்து நீங்கள் எதையுமே தேட வேண்டிய அவசியமே இல்லைங்க. நீங்கள் உங்களுக்கு என்ன விஷயம் வரணும் அப்படின்னு இருக்கோ, கண்டிப்பாக அது உங்களை தேடி வரும். உங்களை விட்டு ஏதாவது போணுச்சு அப்படின்னா, அது போகணுன்னு விதி இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு பர்சன்ஸுங்க நீங்கள். நானே வந்து இன்றைக்கி வந்து பைக்கில் வரும்போது, எனக்கு ஒரு விஷயம் வருது அப்படின்னா, அது கடவுளால் அனுமதிக்கப்பட்டது. எனக்கு ஒரு விஷயம் என்னை விட்டு போகுதுன்னா, அதுவும் அவரோட செயல் தான். அப்போது நான் ஆசைப்படுற விஷயம் அது வந்து எனக்கு கிடைக்காம போச்சுன்னா, அது ஏதோ நல்லது இல்லை அப்படின்னு கடவுள் வந்து அதை ரிஜெக்ட் பண்ணுறாரு. எனக்கு அது தெரியாது. ஸோ வந்து அந்த மாதிரி ஒரு பர்சன்ஸை பார்க்குறவங்களா கூட இருக்கலாம். அதனால் இந்த கண்ணோட்டத்தில் தான் நீங்கள் வந்து நிறைய பேர் வந்து வாழ்க்கை நடத்துறீங்க. ஏதோ என் வாழ்க்கையில் இல்லை அப்படிங்கிறதுனால அது எனக்கு வந்து செட் ஆகாத மாதிரி இருக்குமோன்னு கடவுளோட பிளானாக கூட இருக்கலாம். அதனால் எப்படி இருக்குமோங்கிற அந்த ஒரு ஈகர்னஸ் இருக்குது. பட் வந்து கடவுளோட ஒரு பிளஸ்டு சைல்டு தான் நல்லா இருக்கும் உங்கள் வாழ்க்கை. நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருக்க வேணாம். ஏன்னா கடவுள் உங்கள் பக்கத்துலேயே இருக்காங்க. ஏன்னா ஒரு ஒன்றும் அறியாத ஒரு கள்ளம் கபடம் இல்லாத ஒரு அழகான ஒரு பர்சங்க நீங்கள். ஒரு நல்ல ஒரு அத்தாரிட்டி, நல்லா ஒரு படிச்சிருப்பீங்க. நல்லா நிறைய நாலேஜ், படிக்கலைன்னா கூட நாலேஜ் வைஸ் பயங்கரமாக இருக்கும். நிறைய பேருக்கு அட்வைஸ் பண்ணீங்க. பட் உங்கள் வாழ்க்கையில் வந்து எந்த இடத்துல எப்படி பண்ணணுங்கிறது தெரியாமல், ஒரு வெளியில் வர்றதும் தெரியாமல், ஒரு சொல்யூஷனும் வந்து உங்களுக்கு கிடைக்காம அந்த மாதிரி ஒரு விஷயமா கூட இருக்கலாம். பட் வந்து பை பர்த் வந்து நீங்கள் வந்து ஒரு எல்லாமே தெளிந்த ஒரு பர்சன், ஒரு அன்பான பர்சன். எப்படி வந்து அழகாக குடும்பத்தை நடத்தணும் எல்லாமே உங்களுக்கு தெரியும். பட் வந்து ஒரு தனிப்பட்ட நபராக உங்களை பார்த்தோம் அப்படின்னா ஃபஸ்ட் கிளாஸுங்க. உங்கள் குடும்ப வாழ்க்கையோட குடும்ப நபரோட சேர்த்து பார்க்கும்போது தான் அங்கே ஏதோ ஒரு மிஸ்ஸிங் எனர்ஜி இருக்குது. ஏதோ ஒன்று தேடுறீங்க. எனக்கு வந்து சரியாகுமா? எனக்கு வந்து சேருமா? எனக்கு கிடைக்குமா? அப்படிங்கிற மாதிரி ஒரு மிஸ்ஸிங் எனர்ஜி. பட் வந்து ஓவராலாக பார்த்தோம்னா நீங்கள் ஒரு இன்னசென்ட்டான, அழகான, ஒரு எம்பத்தட்டிக்கான, ஒரு வந்து ஒரு பவர்ஃபுல்லான, உங்களுக்கான எல்லாமே தெரியும். உங்களால் எல்லாமே முடியும். ஆம்புலன்ஸ் சவுண்ட் கேட்குது தெரியுங்களா? உங்களுக்கு எல்லாமே தெரியும், உங்களால் முடியும். பட் ரியலைசேஷன் இல்லை. உங்களை பற்றின நாலேஜு, உங்களை பற்றின ஸ்ட்ரென்த்து இதெல்லாம் வந்து உங்களுக்கே புரியலை. அதுதான் இப்போ நடந்துகிட்ருக்கு சில பேரோட வாழ்க்கையில்.
அன்புக்காக ஏங்கிட்டு இருக்கீங்க தெரியுங்களா? அதுதான் நடக்குதுங்க. எனக்கு வந்து இந்த அன்பு வருமா? போன காதல் வருமா? விட்டு போனது வருமா? நோ கான்டாக்டில் இருக்குது, ஓடி போச்சு, விட்டு போச்சு, அழுக வச்சுட்டு தெருவில் விட்டுட்டு போயிடுச்சு, இல்லை வந்து புரிஞ்சிக்கலை அப்படிங்கிற மாதிரிலாம் இருந்தது அப்படின்னா வேறு ஒன்று தான் முக்கியம்னு போயிருந்துச்சு. ஏதோ ஒரு சின்ன சண்டையில் கிளாஷஸ் ஆகி போயிட்டு இருந்ததுன்னா கண்டிப்பாக ஒரு ஸ்டெப் எடுத்து வராங்க. நீங்கள் எதிர்பார்த்த விஷயம் கண்டிப்பாக நடக்குது. நீங்கள் எதை குறித்து இப்போ நீங்கள் வீடியோ பார்க்குறீங்க, எனக்கு வருவாங்களா, எனக்கு போன விஷயம் கிடைக்குமா, எனக்கு உண்மையான அன்பு கிடைக்குமா, என் நம்பினவங்க ஏமாற்றிட்டாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் இருந்ததுன்னா ரிலேஷன்ஷிப்புக்குள்ளே இருக்கலாம், அல்லது ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு இல்லை லவர்ஸ் ரிலேஷன்ஷிப்புக்குள்ளே கண்டிப்பாக உங்களை நோக்கி வருது. அதுக்கு நீங்கள் வந்து அந்த விஷயத்தை எதிர்பார்க்காதீங்க. இது சீக்கிரம் வரணும் அப்படின்னா நீங்கள் வந்து அவங்க வருவாங்களான்னு எதிர்பார்த்துட்டு இருக்காதீங்க. நீங்கள் என்ன பண்ணணும், உங்கள் வேலையை பார்த்துட்டு போயிட்டே இருக்கணுங்க. எப்படி போகணும்? அவங்க வருவாங்களான்னு எதிர்பார்த்து நீங்கள் அவங்கள பார்த்துட்டு இருக்கக்கூடாது. நீங்கள் என்ன பண்ணணும், இந்த விஷயம்லாம் நடக்கணும்னா உங்கள் கோலை அந்த பக்கம் திருப்பிட்டு போகணுங்க. உங்கள் பாதையை நோக்கி நீங்கள் பயணம் பண்ணணும். புரியுதுங்களா? அப்போது இந்த ஒரு அன்பு உங்களை தேடி வரும். நீங்கள் இங்கே நின்று இவங்கள பார்த்துக்கிட்டே நின்னீங்கன்னா வராது. அது வந்து வேறு யாருக்கோ ஓடி போயிரும் பாருங்கள். இந்த அன்பு வேறு யாருக்கோ போயிடும். உங்கள் வாழ்க்கையில் எது நடந்தாலும் எது நடக்கவிருந்தாலும் அது எல்லாத்துக்கும் காரணம் நீங்கள் தான், உங்களுடைய செயல்முறை தான். ஓகேவா? நல்லா இருக்குல்ல கார்ட்ஸு. இது வரைக்கும் சொல்லாத ஒரு மெசேஜ். இதெல்லாம் டவுன்லோடுங்க. இப்படிலாம் எனக்கு சொல்ல சொல்லி ஏதோ ஒன்று வருதுங்க எனக்குள்ளே பேசுகிறாங்க. சில பேர் வந்து எப்போ பார்த்தாலும் கன்ஃபியூஷனுங்க. ஒரு நாள் நல்லா இருக்குது, ஒரு நாள் கொஞ்சம் ஏதோ வீடியோஸ்லாம் பார்த்து மனசை தேத்தி கீத்தி வைக்கிறேன். ஆனால் வந்து அடுத்த நாளோ இல்லை அடுத்த ஒரு மணி நேரத்தில் திரும்ப வந்து அதிலே இருக்குது. முடிவு எடுக்கணும் ஒரு விஷயத்துக்கு, எடுத்தே ஆகணுங்கிற ஒரு சுச்சுவேஷனில், ஆனால் என்னால் எடுக்க முடியல. இந்த பக்கமாக அந்த பக்கமானு சுற்றி உள்ளவங்க நிறையா வந்து ஒரு விஷயங்கள் வந்து கன்க்ளூஷன் கொடுக்குறாங்க. வந்துடு, வெளியில் வந்துடு, இது வேண்டாம், உனக்கு செட் ஆகாது, இன்னும் அழுவாத, கஷ்டப்படாத. ஆனால் வந்து முடிவு எடுக்க முடியாமல் ஒரு இருக்கீங்க. ஆனால் என்னென்னா, கண் எதுக்கு கட்டப்பட்டிருக்கு அப்படின்னா, உங்களுக்கு தெரியுதுங்க, அவங்க வந்து ஒரு செய்கிற விஷயங்கள் வந்து நல்லது இல்லை, கெட்டது தான் பண்ணுறாங்கன்னு. பட் ஆனால் அவங்க மேலே பாசம் வச்சுட்டீங்க, ஆசை வச்சுட்டீங்க, நம்பிக்கை வச்சுட்டீங்க. அதனால வந்து என்ன பண்ணுறீங்க, கண்ணை திறந்துட்டா தான் அவங்களுக்கு உண்மை தெரிஞ்சிருமே. அதனால வந்து எதுவாக இருந்தாலும் அவங்க நல்லதே செஞ்சாலும் கெட்டதே செஞ்சாலும் எனக்கு வந்து சரியான முடிவு எடுக்க முடியல. இந்த பக்கமாக அந்த பக்கமாக வேணுமா வேணாமான்னு அந்த சுச்சுவேஷனுக்குள்ளே கிடக்குறீங்க. ரொம்ப வந்து ஒரு சேலஞ்சிங்கான ஒரு பீரியடு தான் உங்கள் வாழ்க்கையில். ஏன்னா கன்ஃபியூஷனாக இருக்குது, மைண்டு ஃபுல்லாக கன்ஃபியூஷன், ஹார்ட் ஃபுல்லாக அந்த ஒரு பெயினும் இருக்குது. அதுக்கப்புறம் விட்டு கொடுக்கவும் முடியல. எவ்வளோ தப்பு பண்ணாலும் மன்னிச்சு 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 அந்த இரக்க குணமும் உங்களோட வாழ்க்கையை உங்கள் வாழ்க்கையை சீரழிச்சிக்கிட்டே இருக்குது. எதுவுமே முடிவு எடுக்க மாட்டேறீங்கங்க. அது என்ன பண்ணுறது, ஃப்ரீ will தான் கடவுள் கொடுப்பாரு. வேணுன்னா இரு, வேணாட்டி வெளியே வா அப்படின்றாங்க. நீங்கள் என்ன பண்ணுறீங்க? உள்ளேயே இருக்கீங்க, வெளியிலையும் வரணும், ஆனால் உள்ளேயும் இருக்கணும். அதனால என்ன பண்ணுறீங்க, டெசிஷனே எடுக்காமல் அழுதுகிட்டே உட்காந்துருக்கீங்க. இது உங்களோட வாழ்க்கையில் நீங்கள் எழுதின விதியாக போயிடுது இல்லையா? மாற்றக்கூடிய எல்லா ஃப்ரீ வில்லும் இருக்குது, ஆனால் சாய்ஸ் நீங்கள் வந்து கரெக்டாக செலக்ட் பண்ண மாட்டேறீங்களே.
நிச்சயமாக கண்டிப்பாக ஒரு விஷயம் நீங்கள் எடுத்தே தான் ஆகணும். ஏன்னா உங்கள் வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கணும்னா லீப் ஆஃப் ஃபெய்த் எடுத்தாகணும். எடுத்தாகணும்னா செஞ்சாகணும். ஏதாவது ஒன்றுங்க. ஒன்று வெளியில் வா, இல்லை என்னைய வந்து அங்கேயே இருந்து இது பண்ணுங்க. எதுவுமே இல்லாமல் வந்து குழப்பத்தோடையே இருந்துகிட்டே இருந்தீங்கன்னா எப்படி சந்தோஷம் கிடைக்கும்? நல்ல நல்ல விஷயங்கள் உங்களுக்கு அட்வைஸ்லாம் சுற்றி பண்ணுறாங்க. பட் ஆனால் நிறைய பேருங்க கடவுளை மட்டும்தான் நம்புறீங்க. கடவுப்பா நீ சில பேர் வந்து இந்த கண்ணோட்டத்திலே வந்துட்டீங்க. ஏதோ ஒன்று நீனே பார்த்துக்கோ, அவ்வளோதான், என்னால் போராட இங்கே முடியலன்னு. சில பேர் வந்து அந்த முடிவுக்கு வந்தது கரெக்டு தாங்க. ஆனால் வந்து கண்மூடித்தனமாக சில விஷயங்களை வந்து அது சரியாக பார்க்காமலும் சில பேர் வந்து இறங்குறீங்க. அதனால் ஜாக்கிரதையாக இருங்க. ஓகேவா? பார்க்குறவங்களுக்கு என்ன விஷயம் இன்றைக்கி தெரிஞ்சுக்கணும், தெரியப்படுத்துகிறாங்கன்னு பார்க்கலாம். சூப்பர். நீங்கள் வந்து ஒரு ராஜா மாதிரி ஒரு அழகான ஒரு எல்லா விதமான என்ன சொல்லலாம், ஒரு எல்லாமே அடிபட்டு ஓரளவுக்கு எல்லா விதமான ஒரு நாலேஜ் இருக்குது. உங்களுக்கு வந்து அந்த ஒரு குடும்பத்தை ஒரு பொறுப்பான ஒரு தந்தையா இல்லை அம்மாவா அந்த குடும்பத்தையே அழகாக நடத்தக்கூடிய ஒரு பர்சன்ஸுங்க. எல்லாமே தெரியும், எல்லா எபிலிட்டி இருக்குது. எப்படி நடத்தணும், எப்படி கொண்டு போகணும், எப்படி இவங்களை வளர்த்தணும், எப்படி வீட்டுக்கான செலவுகள் செய்யணும், எப்படி வந்து ஒரு அட்வைஸ் கொடுக்கணும், எப்போ வந்து ஒரு கஷ்டமான ஒரு சுச்சுவேஷனுக்கு வந்து தெளிவான ஒரு கைடன்ஸாக இருக்கட்டும், தெளிவான ஒரு சொல்யூஷன் வந்து கொடுக்குறது, இது எல்லாமே உங்களுக்கு தெரியுங்க. அன்புன்னா அன்பு கொடுப்பீங்க, கரெக்டாக வந்து வழி நடத்தணும், கரெக்டாக வந்து நியாயப்படி வந்து இவங்களுக்கு உண்டான சில விஷயங்கள் வந்து சொல்லிக் கொடுக்கணும் அப்படிங்கிறதுல பாரபட்சம்லாம் பார்க்காம எல்லா தெளிவான நாலேஜும் இருக்குங்க. குடும்பத்தை ஏற்று நடக்கிற ஒரு முக்கியமான ஒரு பர்சனாக கூட நீங்கள் இருக்கலாம். தனியாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கே எல்லாமே தெரிய வந்திருக்கும். நல்ல ஒரு ப்ரொடெக்டிவான ஒரு பர்சன் தாங்க நீங்கள். எவ்வளோ கஷ்டத்துக்கு அப்புறம் தான் உங்களுக்கு வந்து இப்படி ஒரு உங்களுடைய அருமை பெருமை எல்லாமே நீங்களே தெரிஞ்சிக்கக்கூடிய ஒரு தருணம் வந்திருக்குங்க. இது வரைக்கும் உங்களுக்கே அப்படி தெரியாதுங்க. உங்களுக்கான ரெக்கக்னேஷன் கிடச்சிருக்காது. பட்டு வந்து வாழ்க்கை கொடுத்த அடி உத இதிலலாம் நிறையா கற்றுக்கிட்ட பாடங்கள் மூலமாக எப்படி யார்கிட்ட என்ன நடக்கணும், எதை பேசணும், தப்புன்னா தப்பு, இந்த விஷயம் ஒரு ராஜாவுக்கு உண்டான ஒரு விஷயங்கள் மாதிரி நிறையா விதமான ஒரு கெரியர்லேயா இருக்கட்டும், ஒரு ரிலேஷன்ஷிப்லேயா இருக்கட்டும், கரெக்டாக கொண்டு போகிற ஒரு நாலேஜாக இருக்கட்டும், எல்லாமே உங்களுக்கு வந்து கிடைச்சிருக்கும். அப்படிப்பட்ட பர்சன்ஸ் தான் நீங்கள் கண்டிப்பாக. இங்கே பாருங்கள் எப்படி வந்திருக்கு பாருங்கள். எம்ப்ரர். நீங்கள் பார்க்குற ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும் ரெண்டு பேருமே ஒரு அழகான ஒரு பர்சன் தாங்க நீங்கள். கண்டிப்பாக செழுமையான செழிப்பான வாழ்க்கை ஒரு எம்ப்ரருக்கு மட்டும் இல்லைங்க, எம்ப்ரஸுக்கும் இருக்குது. தெரியுதுங்களா? அதனால் கல்யாணம் குறித்து ஏதாவது கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கல்யாணம் நடக்குது, குழந்தை கிடைக்குது. ஒரு அத்தாரிட்டியான பர்சன் வந்து ஜென்ஸ் மட்டும் கிடையாதுங்க, ஒரு அத்தாரிட்டியான ஒரு சூப்பர் பர்சன். ஆணுக்கு பெண் சளைத்தவர்கள் இல்லை அப்படிங்கிற மாதிரி அடுத்தடுத்த கார்டு செம்மையாக இருக்குது. 3333 பார்க்குறவங்களா இருப்பீங்க, 4444 பார்க்குறவங்களா இருப்பீங்க. கண்டிப்பாக இதில் நியூ பிகினிங் தான் உங்கள் வாழ்க்கையில். நிறையா விதமான ஒரு அழகான ஒரு பியூரிட்டியான ஒரு ஹார்ட்டு தான் நீங்கள். ஒரு அபண்டன்ஸ் இருக்கக்கூடிய ஒரு பர்சன்ஸஸ், வராத சொத்துக்கள், கோர்ட்டு கேஸில் ஏதாவது ஒன்று இழுபறியாக இருந்ததுன்னா கண்டிப்பாக வருதுங்க. உங்கள் வாழ்க்கையில் செழிப்பான ஒரு வாழ்க்கை தான். நீங்கள் சொல்கிற விஷயத்த இது வரைக்கும் யாரும் கேட்கலன்னா இனிமேல் தாங்க ஒவ்வொருத்தங்களா கேட்க போகிறாங்க. அந்த அளவுக்கு உங்களோட பவர் என்ன, உங்களோட விஷயம் என்ன, உங்களோட திறன் என்ன, உங்களோட மிஷன் என்ன, எல்லாமே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஒரு அழகான ஒரு சூப்பரான ஒரு கேரக்டருங்க. நல்லா இருக்குது. ஒரு என்னென்னா, இவர் எப்படி எம்பரர் எப்படி ராஜ்யத்தில் உட்காந்துருக்கிற மாதிரி நீங்களும் ராஜ்யத்தில் உட்காந்து நிறைய பேருக்கு அட்வைஸ் பண்ணக்கூடிய ஒரு அழகான ஒரு பர்சன் தாங்க. கரெக்டாக இருக்கும். எதுனா பாரபட்சம் இல்லாமல் ஆளுக்கு தகுந்த மாதிரிலாம் வந்து இருக்காதுங்க. உங்களுடைய அந்த நீதியாக இருக்கட்டும், ஜஸ்டிஸாக இருக்கட்டும், கரெக்டாக இருக்கும். அவ்வளோதான். அந்த மாதிரி ஒரு பர்சன்ஸ் தான் நீங்கள். கண்டிப்பாக எல்லாமே நல்லது நடக்குது. இதுக்கு மேலே கார்டெல்லாம் ஒன்றும் எடுக்க தேவையில்லை. அடுத்தது வந்து ப்ளூ கார்டு மெசேஜ்லேருந்து என்ன வருதுன்னு பார்த்துட்டு முருகன் அப்பாவோட மெசேஜ். அந்த 7 நாள் வந்து தைப்பூச விழாவுக்கு ஒரு விரத முறையெல்லாம் நான் வந்து சொல்ல போகிறேங்க. அது கூடிய விரைவில் வரும். நிச்சயமாக வந்து நிறைய விஷயங்கள் வந்து அவாய்ட் பண்ணிட்டு போங்க. தெரியுதுங்களா? தேவையில்லாமல் ஏதோ ஒரு விஷயத்தை குறித்து கவலைப்பட்டுட்டே இருக்கீங்க அப்படின்னா, சில விஷயம் தேவையில்லைன்னு ஒதுங்கி போச்சுன்னா அதை அவாய்ட் பண்ணிட்டு வந்துடுங்க நீங்கள். அது உங்களை ஒதுக்குனுச்சுன்னா நீங்கள் அதை ஒதுக்கிட்டு வந்துடுங்க. இது வந்து இந்த சுச்சுவேஷன் நடக்கணுங்கிறது கடவுளோட ஒரு ஒரு எழுதப்பட்ட ஒரு விதி. அதனால் அது கூட போராடாமல், இது எனக்கு கடவுள் கொடுத்துருக்காரு, இந்த விஷயம் நான் தெரிஞ்சுக்கணும்னு இன்றைக்கி இருக்குது, அதனால நான் தெரிஞ்சுக்கிறேன் அப்படிங்கிற ஒரு மனக்கண்ணோட்டத்தில் போங்க. உங்களை யாராவது அவாய்ட் பண்ணாங்கன்னா நீங்கள் அவங்கள அவாய்ட் பண்ணிட்டு போங்க. உங்கள் வேலையை பாருங்கள். கடவுளை அவாய்ட் பண்ணிடாதீங்க. தேவையில்லைன்னு உங்களை தூக்கி போடுறவங்கள அவாய்ட் பண்ணிடுங்க. டிசைர் உங்கள் விருப்பங்கள் கண்டிப்பாக நடக்கும். நீங்கள் ஆசைப்பட்ட விஷயங்கள் ஃபுல்ஃபில்மெண்ட் எல்லாமே நடக்குது. அஃபர்மேஷன் கண்டிப்பாக போடுங்க. நிறையா பேர் அஃபர்மேஷன் மேனிஃபெஸ்டேஷன் பண்ணும்போது உள்ளார்த்தமாக உணர்ந்து பண்ணால் மட்டும்தாங்க நடக்கும். பேலன்ஸ் கொண்டு வாங்க உங்கள் வாழ்க்கையில். கண்டிப்பாக இது வரைக்கும் பேலன்ஸ் இல்லாமல் இருந்தால் பேலன்ஸ் கடவுளே கொண்டு வந்து கொடுக்குறாங்க. மற்றவங்கள மாற்றணும்னு நினைக்காதீங்க. We can't accept as it is. நம்மளால் முடியாது. எது எப்படி இருக்கோ அக்செப்ட் பண்ணிட்டு போங்க, அவ்வளோதான். புரியுதுங்களா? இது சூப்பரான ஒரு கார்டு. நிறைய பேர் மற்றவங்கள மாற்றணும், அவங்க கேரக்டரை மாற்றணும் அப்படின்லாம் நினச்சிங்கன்னா ரொம்ப கஷ்டமான ஒரு டாஸ்க்குங்க. நம்ம டாஸ்க் என்ன, அதை மட்டும் நம்ம பண்ணிட்டு போகும்போது நமக்கான அழகான ஒரு புதையல் மாதிரி நமக்கு எது தேவையோ எது தேவையில்லையோ விலக்கி விட்டுருவாங்க. நமக்கு கொடுக்கறத நமக்கு வர வேண்டியதை கொடுத்துருவாங்க. நம்ம என்ன நினச்சிட்டு இருக்கோம், மற்றவங்களோட கேரக்டர் சேஞ்ச் பண்ணுறதுக்கு நீங்கள் வந்திருக்கீங்களா? அது பெரிய பொறுப்பு இல்லையா? அது கடவுள் படைச்ச கேரக்டர் இல்லையா? அதை எப்படி நீங்கள் பொறுப்பாக வந்து நீங்கள் எடுத்துக்க முடியும்? <laughs> கவலை அடிக்குது. அதனால் அந்த பொறுப்பெல்லாம் எடுத்திங்கன்னா தலைவலி வந்துருங்க. அது ரொம்ப கஷ்டத்துக்குள்ள போய் வரும். அப்புறம் வாழ்கிற நாளே நரகமாயிடும். இது நரகம் கிடையாதுங்க. இந்த பூமி வந்து சொர்க்க பூமி. இந்த பூமியை சொர்க்கமும் இருக்குது, நரகமும் இருக்குது. நீ எதை சூஸ் பண்ணுறியோ ஃப்ரீ will, நீ எதை வேணாலும் சூஸ் பண்ணிக்கோ, அது உன் கையில் தான் இருக்குது அப்படின்னு கடவுள் கொடுத்துட்டாரு.
ஒன்றே ஒன்று எடுத்துகிட்டு அடுத்தது முருகனோட மெசேஜ் பார்க்கலாங்க. நிறைய பேர் அழுதுட்டுருக்கீங்க, தேவையில்லைங்க. அழுகிறதுக்கு வரல, சந்தோஷமாக இருக்கிறதுக்கு வந்திருக்கீங்க. அழுகிற அளவுக்கு எந்த விஷயமும் உங்களை காயப்படுத்துதோ அந்த அளவுக்கு ஒர்த் இல்லாத ஒரு விஷயத்துக்கு தான் நீங்கள் அழுதுட்டு இருப்பீங்க. கேட்டால் பாசம்பிங்க, ஆசம்பிங்க, ஒரு பற்றும்பிங்க, விட்டு இருக்க முடியலம்பிங்க. அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. எல்லாமே அந்த ஒரு டோப்பமைன் செக்ரேஷன் தாங்க. அது ஒரு அவங்க கூட இருக்கும்போது நம்மளுக்கான ஒரு செக்யூரிட்டி கிடச்சிருக்கும். 5 சென்சஸுமே அந்த ஒரு சந்தோஷத்தை வந்து உணர்ந்திருக்கிறதுனால அவங்கள விட்டு நம்மளால் இருக்க முடியலங்க. அது என்னென்னா, அவங்க இருக்கும்போது நமக்கு அந்த ஒரு டோப்பமைன் செக்ரேஷன் எப்பயுமே இருக்கும். அந்த ஒரு செக்ரேஷன் மூலமாக நம்ம வந்து அவங்க கூட இருக்கும்போது சந்தோஷமாக இருக்குது, ஒரு ப்ரொடெக்ஷனோட இருக்குது, நம்மளை பாதுகாக்கிறதுக்கு உண்டான எல்லா விஷயமும் இருக்குது, நமக்கு வந்து சந்தோஷத்தை கொடுக்குறாங்க, நம்ம வந்து மனசில் சந்தோஷம் ஃபீல் பண்ணுறோம். இதெல்லாமே கெமிக்கல் ரியாக்ஷன், டோப்பமைன் செக்ரேஷன் தாங்க. அதனால தான் நம்ம வந்து ஒரு 5 சென்சஸ் வந்து 5 சென்சஸ் மூலம் கிடைச்ச அந்த ஒரு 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 ஜாய்னஸ்ஸு, ஒரு ஹாப்பினஸ்ஸு, இதனால தான் நம்ம மைண்ட் வந்து அவங்கள தேடுதே தவிர உண்மையாக வந்து வேறு எந்த விஷயமும் கிடையாதுங்க. இன்றைக்கி ஒரு விஷயத்தில் அதே டோப்பமைன் இருக்கும், நாளைக்கு வேறு விஷயத்தில் நீங்கள் பார்க்கும்போது டோப்பமைன் மாறும். நான் நினச்சது உண்மையான பாசம், என்ன அவங்க விட்டு போயிருந்தாலும் எனக்கு அவங்க வேணும், அவங்கள எனக்கு மறக்க முடியல அப்படின்னு நீங்கள் சொல்லிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு உண்டான அழகான ஃப்யூச்சர் இருக்கிறதெல்லாம் மறந்துடுங்க, அவ்வளோதான். இதெல்லாம் வந்து கடவுளோட ஸ்கிரிப்டு. நம்ம என்ன நினைக்கிறோம், எல்லாத்தையும் நம்மளால் மாற்ற முடியும்னு நினைக்கிறோங்க. தனிமையாக இருக்கேன்னு உணர வேண்டாம். முருகப்பெருமானே உட்காந்துருக்காரு ஆப்போசிட்டில். எங்கே நீ தனியாக இருக்க? நான் எங்கே உன்னை தனியாக விட்டேன்? நீ எதுக்கு தனியாக இருக்கேன் தனியாக இருக்கேன்னு உட்காந்துட்ருக்க நீனு? நான் உன்னை தனியாகவே விடலையே, நான் தான் உன் கூட இருக்கேனே, பார்த்துட்டே இருக்கேனே, நீனு அன்பாக பார்க்குறேனே. என் குழந்தை இங்கே பாரு, இங்கிட்டு ஓடுது, அங்கிட்டு ஓடுது, அங்கே நிற்கிது, இங்கே அழுகுது, அது எதையோ தேடுது, தனிமை அதுக்கு பிடிக்கல, அழுவுது. எதுக்கு நான் எனக்கு இப்படி ஒரு தனிமையான ஒரு சுச்சுவேஷன், அவங்க இருந்தால் எனக்கு சந்தோஷம், எதுக்கு அவங்க என்னை விட்டு போயிட்டாங்க, ஏன் எனக்கு மூவ் ஆன் பண்ணிட்டு போனாங்க, எதுக்கு எனக்கு பதிலே சொல்ல, ஏன் இப்படி என்னை ஏமாத்து, தனியாக இருக்கேனே, நான் கஷ்டப்படுறேனே, நான் அழுகிறேனே, ஒரு சிங்கிள் பேரண்ட்டாக இருந்து நான் அழுகிறேனே, என்னால் பார்த்துக்க முடியல, குடும்பத்தை பார்த்துக்க முடியல, என்னை விட்டுட்டு இறந்து போயிட்டாங்க, என்னுடைய உறவு, நான் நம்பினேன் என்னோட கணவனாக இருக்கட்டும் மனைவியாக இருக்கட்டும் விட்டுட்டு போயிட்டாங்களே, என்னால் தனியாக இருக்க முடியலையே, நான் இவ்வளோ சமூகத்தில் இவ்வளோ கஷ்டப்படுறேனே, எதுக்கு, யார் சொன்னால் நீ தனியாக இருக்கேன்னு? நான் தான் இருக்கேனே, உன் பக்கத்தில் உட்காந்துருக்கேனே, என்னை ஏன் நினைக்க மாட்ற, என்னை ஏன் உணர மாட்ற, என்னை ஏன் ஃபீல் பண்ண மாட்டேன்னு கேட்குறாரு. யாருக்குங்க இது? வாழ்க்கை ரொம்ப வெறுத்து போய் யாராவது தனியாக இருக்கேன்னு அழுகுறீங்களா? தனியாக இருக்கிறது தான் கெத்து. எல்லா இடத்துலையும் நான் சொல்லுவேன். லெசன் நிறையா படிக்கலாம், நல்லா ஆழமாக படிக்கலாம். நல்லவங்களோட உங்களுக்கு அதுக்கு உண்டான ரிலேஷன்ஷிப் கண்டிப்பாக கிடைக்குங்க. நல்லவர்கள் வந்து உங்கள் வாழ்க்கைக்குள்ளே வருவாங்க. அது அவங்க வந்தாலே உங்களுக்கு நிச்சயமாக வருவாங்க. அவங்களுக்கு உங்கள் வாழ்க்கைக்கு வந்து ஒரு நிழல் போல் இருப்பாங்க. தீயவர் நட்பெல்லாம் வந்து இருக்காது. இது வரைக்கும் இருந்து உங்கள் வாழ்க்கையை சுருக்கிட்டு இருந்துச்சு அப்படின்னா அதெல்லாம் விட்டு வெளியில் போகுதுங்க. கடவுள் வந்து சொல்லிட்டாங்க. ஓம் நமச்சிவாய கண்டிப்பாக டைப் பண்ணுங்க. முருகனில் ஓம் நமச்சிவாய, வாவ், செம்மையாக இருக்குது. கண்டிப்பாக கடவுளை நம்பினோர் கைவிடப்படார். அது ஒன்று தாங்க இங்கே முக்கியமான ஒரு விஷயமே. இன்னும் ஒரு 2 கார்டு மட்டும் எடுத்துகிட்டு முக்தி கிட்டும். கண்டிப்பாக உங்களுக்கு முக்தி கிட்டும். நீங்கள் பயப்படவே தேவையில்லைங்க. இங்கேயே எல்லா கஷ்டத்தையும் அனுபவிச்சிட்டோம் அப்படின்னா நமக்கான முக்தி தான், அவ்வளோதான். கந்தனின் பாதம் உன் தஞ்சம், கவலைகள் உன்னை விட்டு விலகும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. நம்ம காலை பிடிச்சிக்க போகிறோம். யாரோட காலை? முருகனோட காலை பிடிச்சிக்கிட்டாலே போதுங்க. கவலைகள்லாம் அது போய் எப்படிங்க நம்ம கடவுளோட காலை பிடிக்கும்போதே கவலையோ, பிரச்சனையோ, கண்ணீரோ, மன கஷ்டமோ, குழப்பமோ, சந்தோஷமற்ற தன்மையோ, ஒரு நெருடலான அந்த ஒரு வாழ்க்கையில் இப்போ நீங்கள் நிற்கிறீங்கல்ல, தேவையில்லாத குழப்பத்தோடு எல்லாமே போயிடும். எப்படி கடவுள்கிட்ட போகும்போது நல்ல விஷயங்கள் மட்டும்தானே அங்கே நிற்கும், கெட்ட விஷயங்கள்லாம் போயிடும் இல்லையா? அவர் காலை பிடிச்சிக்கோங்க, அவ்வளோதான். இது பழனி மலையாங்க இது? அப்படிதான் நினைக்கிறேன். இல்லை, பழனி மலை முருகன். யாராவது பழனி மலைக்கு ரொம்ப நாளாக பிளான் பண்ணிகிட்ருக்கேன் போகல அப்படின்னா கண்டிப்பாக போயிட்டு வாங்க. திருச்செந்தூர் வந்து எனக்கு ரொம்ப ஒரு ஈர்ப்பாக இருக்குது. திருச்செந்தூர் போகணும், திருச்செந்தூர் போகணுன்னு கண்டிப்பாக அது என்னென்னா அந்த ஒரு உள்ளேருந்து ஒரு ஒரு குரல் கேட்டுகிட்டே இருக்குங்க, திருச்செந்தூர் போகணும். அது எவ்வளோ கோயில் இருந்தாருங்க, அது ஒரு கோயில் மட்டும் நம்மளுக்கு வந்து ரொம்ப வந்து ஒரு ஈர்க்கும் நம்மளுக்குள்ளேயே. அது அந்த மாதிரி நிறைய பேருக்கு யாருக்கோ பழனி ஈர்க்குது, நிறைய பேருக்கு திருச்செந்தூர் ஈர்த்ததுன்னா போயிட்டு வாங்க. கவலையெல்லாம் ஒன்றுமே கிடையாதுங்க, எல்லாம் அவர் பார்த்துக்குவாரு. Last bottom of the deck பயணம் கண்டிப்பாக போயிட்டு வாங்கன்னு சொன்னேன். கண்டிப்பாக நீங்கள் கண்டிப்பாக போவீங்கங்க. யாருக்கோ ஒருத்தங்களுக்கு இதை நினச்சிட்டே இருக்கீங்க, திருச்செந்தூர், பழனி அப்படி யாராவது நினச்சிருந்தீங்க அப்படின்னா திருப்பரங்குன்றம் இன்னொரு இந்த கோயிலையும் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இந்த 3 கோயில்லையும் நீங்கள் வந்து போகணுன்னு ரொம்ப நாளாக ப்ரேயர் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக போயிட்டு வாங்க. அந்த பயணம் வந்து கண்டிப்பாக கிட்டுது. அழகாக இருக்குது. முருகன் பாருங்கள், நம்ம கஷ்டத்தை தீர்க்கிறதுக்கு எவ்வளோ மயில் மேலே உட்காந்துட்டு எவ்வளோ சீக்கிரம் வரணுங்கிறதுக்காக மயில் மேலே உட்காந்துட்டு எத்தனை வேலை வச்சிட்ருக்காரு பாருங்கள். அதனால் கவலையெல்லாம் பட தேவையில்லைங்க நம்ம. அதனால் அழகாக அவரோட காலை பிடிச்சிக்கோங்க. நல்லா அழகாக பயணம் பண்ண போகிறீங்க. ஜாலியாக சந்தோஷமாக முருகனை போய் தரிசித்துச்சிட்டு வாங்க, தரிசித்து கொண்டு வாருங்கள். ஓகே, ரீடிங் எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக மெசேஜ் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களை மாதிரி கஷ்டப்படுற நிறைய பேருக்கு வந்து இது யூடியூப் ரெக்கமெண்டேஷனில் போய் நிறைய பேர் பார்க்க ஆரம்பிப்பாங்க. அவங்களுடைய வாழ்க்கையில் சந்தோஷம் வந்து வர ஆரம்பிக்கும். அதனால் எப்பயும் வந்து நல்லதே நினைங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நல்லது மட்டும் தாங்க நடக்கும். Thank you so much.